ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இலவச விவசாய மின் இணைப்பு இந்த வருஷத்தில் கிடைக்குமா கிடைக்காதா, அது கிடைக்கிறதுக்கான அறிகுறிகள் சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். என்னையா இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு நீ வேற என்ன பீதியை கிளப்பி விட்டுருக்கு அப்படின்னு கேட்குறது எனக்கு நல்லாவே புரியுது. ஏன் அப்படின்னா மின் வாரியத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 750 கோடி ரூபா வரைக்குமே ஊராட்சிகளில் இருந்தும் நகராட்சிகளில் இருந்தும் மாநகராட்சிகளில் இருந்தும் குடிநீர் வாரியத்தில் இருந்தும் பேரூராட்சிகளில் இருந்தும் நமக்கு வர வேண்டியது இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த அரசு துறைகளிலிருந்து சரியாக பணம் வராதனால 4625 கோடி ரூபாய் மின்சார கட்டணம் நிலுவையில் இருக்கிறதுனால மின் வாரியத்தால் சரிவர அது அந்த கட்டணத்தை வந்து வசூலிக்க முடியாததுனால இப்போ மின்சார வாரியத்தில் வந்து தளவாட பொருட்கள் பற்றாக்குறை, மீட்டர் பற்றாக்குறை, அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கான சம்பளம் வந்து இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏற்றி அவங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக வந்து சம்பள உயர்வும் கொடுத்துருக்குறாங்க. இதனால் நிறைய மின் வாரியத்துக்கு வந்து இழப்பீடு வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓரளவுக்கு மின் வாரியத்தில் ஓரளவுக்கு சரி செஞ்சிருந்தாலும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரியான பற்றாக்குறை இருக்கிறதுனால இலவச விவசாய மின் இணைப்பு கொடுக்கறதுலேருந்து புதிய மின் இணைப்பு கொடுக்குற வரைக்கும் தளவாட பொருட்கள் வாங்குறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருது. ஸோ இதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு நினச்சேன். இதனால் இலவச விவசாய மின் இணைப்புக்கு தட்கல் முறையில் பணம் கட்டியவங்களும் சரி, அதில் ரெடினஸ் போட்டவங்களும் சரி, இல்லை நார்மல் முறையில் ரெடினஸ் போட்டவங்களுக்கும் சரி, மின் இணைப்பு கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர்கள் சார்பாக நான் இந்த வீடியோவில் பதிவு செஞ்சுக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இருக்கிற பிரச்சனையில் இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ மின் வாரிய அதிகாரிகள் வந்து கட்டணம் வசூலிக்க அவங்க முற்படும் பொழுதும் மற்ற துறைகளிலிருந்து மின் வாரியத்துக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இதில் இருக்கிற விஷயங்களை வந்து ஷார்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இதுதான் எந்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண நினச்சது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் இலவச விவசாய மின் இணைப்பு இந்த இடத்துல கிடைக்குமா இந்த வருஷத்தில் அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.